iftar spl இன்னைக்கு மெட்ரோ மெட்ராஸில் ஆட்டு சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெறும் 10 நிமிஷத்தில் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டே முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ரொம்ப சூப்பரான ரெசிபி. சூப்பு வைக்கிறதுல என்ன வித்தை அப்படின்னு நினைக்காதீங்க. சூப்பு வைக்கிறதுல நம்ம வாங்கக்கூடிய அந்த ஆடில் தான் வித்தையே இருக்குது. ஆடை எப்படி நம்ம செலக்ட் பண்ணி வாங்குறதுனா, கொஞ்சம் எலும்பும் சிலிப்பியும் கறியும் ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி நம்ம கலந்தாப்புல வாங்கணும். இதுக்கு நெஞ்செலும்பு, மாறுகண்டம், சாப்ஸ் எலும்பு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நல்லாயிருக்கும். நல்லி சூப்பும் சாப்பிட்லாம், ஆட்டுக்கால் சூப்பும் சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாறுகண்டம் அந்த சாப்ஸ்லாம் போட்டு வைக்கிற சூப்பு சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னா கொஞ்சம் கறி துண்டு ஒட்டிகிட்டு இருக்கும். இந்த எலும்பையுமே நம்ம மென்று நல்லா சவைச்சு சாப்பிட்லாம், மிருதுவாக இருக்கும். சிலிப்பியோடு சேர்த்து சூப்பு வைக்கிறதால சூப்பு நல்ல ஒரு க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா வெயிட் கெயின் ஆகுறதுக்கு கூட நம்ம இந்த ரெசிபியை அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். ஸோ மஞ்சள் தூள் போட்டு நல்லா இந்த எலும்புகளையும் கறியையும் நல்லா போட்டு பெசரி தண்ணியில் ஒரு 2-3 தடவையாவது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா சுத்தமாக ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு பெருசாக மசாலா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் கட்டாயமாக போடணும். அப்படி என்ன மசாலா அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், ஒரு சின்ன நெல்லி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது ஒரு 1/2 டீஸ்பூன் இருக்கும். கல்லுப்பும் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி. நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். பெரிய கிளாஸ்ன்றதால ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் ஊற்றிருக்கேன். 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூனுக்கு மிளகு, அரை தக்காளி, 5-6 வெங்காயம், இவ்வளோதான். எப்படி சூப்பராக நாவு வச்சுக்கிற மாதிரி இருக்குல்ல? எஸ், 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, அரை தக்காளி, 5-6 வெங்காயம். இந்த வெங்காயத்தை நம்ம இது போல் ஒன்றும் பாதியமாக திப்பி திப்பியாக நச்சு போடணும். இந்த மாதிரி நங்கு நங்குன்னு ஒரு 4-5 தடவை நச்சு விட்டோன்னா வெங்காயம் நல்லா சூப்பராக நஞ்சிருக்கும். சூப்பில் போடுறப்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் கொஞ்சம் சேட்டைக்கார பயப்பில் நம்ம நச்சு விடும்போது தெரிச்சு ஓடிடுவாப்புல. அதனால அப்பப்போ இழுத்து பிடிச்சி வச்சு அதை நல்லா இந்த மாதிரி நச்சு நச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயத்தையும் நச்சு வச்சாச்சு. இது எல்லாத்தையுமே தூக்கி குக்கரில் போடுறோம். ஒரு 4-4 விசில் நச்சுன்னு விடுறோம். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். எஸ், நம்பர் 1 விசில் வந்தாச்சு. ரெசிபி ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் ரொம்பவே அதிகம். ரெண்டாவது விசிலும் வந்துருச்சு. இப்போ நமக்கு இந்த சூப்பில் இருக்கக்கூடிய தண்ணியெலாம் லேசாக மேலே அப்படியே வந்துட்டு இருக்குது. தண்ணி திட்டமாக தான் வச்சுருக்கோம். ரொம்ப தண்ணி இருந்தால் நொர நொறையாக பொங்கி வெளியில் சூப்பெல்லாம் வழிஞ்சிரும். 3 விசில் வந்தாச்சு. இன்னும் ஒரு விசில் மட்டும் வந்துருச்சுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடு நுரையீரல் தொக்கு மாதிரி செய்கிறதுக்காக எஸ், நாலாவது விசிலும் அடிச்சிருச்சு. நான் சொன்னேன் இல்லையா, நுரையீரல் தொக்கு மாதிரி செய்கிறதுக்காக இந்த சைடு குக்கரில் வெந்துட்டுருக்குது. குழந்தைங்களுக்கு ஈரல்லாம் வச்சு ஊட்டி பாருங்களேன், ஈட்டிங் ஸ்பீடே வேற லெவலில் இருக்கும். ஈரலோட டேஸ்ட்டே தனிதான். ஆட்டுடைய கறியை விட ஆட்டில் இருக்கக்கூடிய மற்ற உதிரி பாகங்களில் செய்யக்கூடிய ரெசிபிஸ் தான் டேஸ்ட் எப்போவுமே அல்டிமேட்டாக இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு ஈரல், அதுக்கப்புறமா எலும்பு, இந்த மாதிரியான ரெசிபிஸ் ரொம்பவே சாப்பிட்றதுக்கு யுனிக் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை எப்போவுமே தனி கறி அல்லது எலும்பெல்லாம் போட்ட மாதிரி ஒரு கறி குழம்பே செஞ்சு சாப்பிட்றோன்னா அது லிட்டில் பிட் போரிங் தான். சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொரியாண்டரும் மிளகும் நான் சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு இதை கொடுக்குறப்ப மேலே நல்லெண்ணெய் விட்டு கொடுப்பாங்க. அதுலேயும் நாட்டுக்கோழி சூப்புனா கட்டாயமாக நல்லெண்ணெய் விட்டு தான் கொடுப்பாங்க. பட் நான் வந்துட்டு இப்போ கொஞ்சம் ஆயிலில் கான்சியஸாக இருக்கிறதால நல்லெண்ணெய் சேர்க்கலை. ஆனால் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நல்லெண்ணெய் அப்படியே விளாவிட்டு குடிங்களேன், நல்லா மணமாக சூப்பராக தான் இருக்கும். இப்போ இந்த சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுல. கிண்ணத்துக்குள்ளே ஊற்றி வச்சுருக்கேன். லேசாக ஃபேன் காற்றுல வைப்போம், லைட்டாக ஆறட்டும். ஏன்னா ரொம்பவே கொதிக்க கொதிக்க இருக்குது. இவ்வளோ கொதிக்க கொதிக்க சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், வாய் பொத்து போயிடும். அப்புறம் ஒத்த எலும்பை கூட மென்று சாப்பிட முடியாது. கொஞ்சம் ஆக்க பொறுத்த நம்ம ஆற பொறுத்து தான் ஆகணும் இல்லையா? இது கொஞ்சமாக ஆறட்டும். அதுக்கப்புறம் மெது மெதுவாக எடுத்து ஒன்று ஒன்றா அப்படியே கடிச்சு மென்று சாப்பிட்டு சூப்பையும் ஊதி ஊதி குடிச்சு காலி பண்ணிடலாம். செமையான சூப்பு, ஈஸியான ஐட்டமும் கூட. இந்த மாதிரி நல்லா காரம் கொஞ்சம் திட்டமாக அல்லது காரம் கொஞ்சம் மைல்டாக போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா விளையாட்டு போக்கில் கடகடன்னு வந்து கிண்ணத்தை காலி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு செம்மையாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்டதை பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை பற்றி ஷார்ட்ஸில் சொல்கிறேன், நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேயா? Stay tuned with Metro Madras.